Hello friends, welcome back to Magizhvizhi Family Settaigal channel. நாங்கள் இப்போ எங்கே கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் இப்போ ரீசெண்டாக ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கிற ஒரு கோவிலுக்கு தான் போக போகிறோம். நாங்கள் ஒரு சண்டே அன்னைக்கு தான் போயிருந்தோம். கோவிலுக்கு போகிறனால மார்னிங் நான்வெஜ் வேண்டான்னு முருங்கைக்கீரை வச்சு பூரியும் சன்னா மசாலாவும் தான் ரெடி பண்ணி சாப்பிட்டோம். வாங்க இப்போ முருங்கைக்கீரை பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு கை நிறையா முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் க்ளீன் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதோட ஒரு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் சீரகம், அப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பேஸ்ட்டாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு அதில் உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிடலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். மிக்சி ஜாரையும் கழுவிட்டு அந்த தண்ணியை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். தேவைப்பட்டால் நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. எப்பயும் நம்ம பூரிக்கு மாவு பிசைகிற மாதிரி டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் ஆயிலை மேலே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். மாவு நல்லா ஊறுறதுக்குள்ளே சன்னா மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் நைட்டே சன்னாவை ஊற வச்சுட்டு இப்போ ஒரு 7 விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே குக்கர்லேயே ஆயில் சேர்த்துட்டு ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்து 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு 2 தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லி பவுடர், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிட்டு அதோட நம்ம வேக வச்ச சுண்டலையும் சேர்த்துடலாம். இதோட இன்னொரு பேஸ்ட்டும் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா தேங்காய், சோம்பு, அப்புறம் கொஞ்சம் சன்னாவையும் சேர்த்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி மறுபடியும் ஒரு 2 விசில் விட்டு எடுத்தோம்னா சன்னா மசாலா ரெடி. நான் இந்த மெத்தடில் தான் பண்ணுவேன். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூரிக்கு உருட்டி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரைனாலே லைட்டாக கசக்கும்னு குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி சப்பாத்தியாவோ பூரியாவோ பண்ணி கொடுங்க. ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம பாப்பாவே அன்னைக்கு க்ரீன் கலர் பூரி ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டா. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியிலேயே என் ஹஸ்பண்ட் ஒரு இடத்துல கூலிங் கிளாஸ் கடையை பார்த்ததும் அதை வாங்கணும்னு நிப்பாட்டிட்டாங்க. அங்கே போய் அப்பாவும் பொண்ணும் மாறி மாறி நிறையா கூலிங் கிளாஸை வாங்கி வாங்கி போட்டு பார்த்தாங்க. கடைசியாக எப்படியோ ஒரு வழியாக ஒன்றை சூஸ் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த கோவில் எங்கே லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் ஹொஸ்கோட்டையிலேருந்து கொஞ்சம் அவுட்டரில் கம்பளிபுரான்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் நேம் என்னன்னா காட்டேரம்மா டெம்பிள். அதாவது ஒரு காளி கோவில் தான். காளியம்மன் நின்றுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிலை தான் அங்கே இருக்கும். இந்த கோவிலுக்கு போகிற வழி ஃபுல்லாகவே ரோஜா தோட்டம், நிறையா வெஜிடபிள்ஸ் தோட்டமாக தான் அதிகமாக இருந்தது.
நாம் இப்போ இந்த கோவிலுக்கு வந்துட்டோம். இந்த கோவிலோட என்ட்ரன்ஸ் இதுதான். பார்க்கிங்க்கே ரொம்ப பெருசாக இடம் இருக்கும். என் ஹஸ்பண்ட் தினமும் இந்த வழியாக தான், இந்த கோவிலை தாண்டி தான் வேலைக்கு போவாங்க. ஒரு 8 மந்த்ஸுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கோவிலுக்கு ஆளே யாரும் வராமல் ரொம்பவே தனியாக தான் இருக்குமா. பக்கத்தில் இருக்கிற அந்த கிராம மக்கள் மட்டும்தான் வந்து போவாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ பார்க்கிங்கெலாம் அமௌண்ட் எதுவும் இல்லை, ஃப்ரீ தானா. இப்போ தான் ரொம்ப ஃபேமஸ் ஆகி பார்க்கிங்க்கு அமௌண்ட் வாங்குறாங்க. நாங்கள் போயிருந்த அன்னைக்கு கரெக்டாக அங்கே ஏதோ ஃபெஸ்டிவல் நடந்திருக்கும் போல். நிறையா டான்சர்ஸ்லாம் வந்து டான்ஸ் பண்ண, ட்ரம்ஸ் அடிக்க, அப்புறம் நிறையா சாமிகள்லாம் தேரில் வச்சு அந்த ஊரை சுற்றி கொண்டு போனாங்க. என்னென்ன சாமின்னு கூட தெரியலை, அவ்வளோ தேர் போனது. டான்சர்ஸ் எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக இதை வச்சு டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்தது. பொதுவாக இந்த கோவிலுக்கு செவ்வாய், வெள்ளி அப்புறம் வீக்கெண்டில் மட்டும்தான் அதிக கூட்டம் வர்றதா சொல்கிறாங்க. நிறையா கூட்டம் வர ஆரம்பித்தப்பறம் நிறையா கடைகள்லாம் இங்கே வச்சு ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி இருக்குது. இந்த கோவிலுக்கு இவ்வளோ கூட்டம் வர முக்கியமான காரணமே எங்கேயுமே இல்லாத ஒன்று ரெட்டை ஆலமரம் இந்த கோவிலில் இருக்குது. இதை எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. 350 வருஷ பழமையான ஆலமரம்னு சொல்கிறாங்க. இங்கே ரொம்பவே வித்தியாசமான பரிகாரமும் பிரார்த்தனையும் பண்ணுறாங்க. இந்த கோவிலுக்கு பிரச்சனையோடு வர்றவங்க இந்த மாதிரி தேங்காயை ஒரு சிவப்பு கலர் துணியில் வச்சுக்கிட்டு அந்த ஆலமரத்தை சுற்றி வந்து கட்டி போகிறாங்க. இங்கே நிறையா பூட்டுகள் தொங்க விட்டுருப்பாங்க. அது ஏன்னா நமக்கு நிறையா பேர் நிறையா கெடுதல் நினைப்பாங்க, பில்லி சூனியம்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அதுக்காக இப்படி பூட்டை வாங்கி பூட்டிட்டு போனோன்னா நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா பிரச்சனையும் இந்த காளியம்மன் விலக்கி வச்சிருவாங்களாம். அப்புறம் இந்த தேங்காய் வாங்கி சுற்றுறதுக்கு தனி டிக்கெட் இருக்குது. அவங்கவுங்க பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி 48 ரவுண்டோ 108 ரவுண்டோ அவங்களே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்க பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி அது தீர்றதுக்காக 9 வாரம் இதை சுற்றி வர்றாங்க. இந்த ஆலமரத்துக்குள்ளே ஒரு காளியம்மன் சிலையும் முனீஸ்வரன் சிலையும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்ககிட்ட வேண்டிக்கிட்டு தான் இந்த பரிகாரம் பண்ணுறாங்க. அப்புறம் உள்ள 9 நவகிரகங்கள் இருக்குது. அதுக்காக தான் 9 வாரம் சுற்றி வராங்க.
ஒரு சிலருக்கெலாம் எலுமிச்சம்பழத்தை சுற்றி கீழே போட்டு நசுக்கிடுறாங்க. அப்புறம் காசுலாம் ஒட்டி வைக்கிறாங்க. நிறையா வித்தியாசமான விஷயங்கள்லாம் இங்கே நடந்தது. நாங்கள் இந்த மாதிரி எந்த பரிகாரமும் பண்ணலை, சும்மா சாமி மட்டும்தான் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அப்புறம் வெளியே நிறையா கடைகள்லாம் போட்டிருந்தாங்க. அங்கே போய் சில திங்ஸ்லாம் வாங்கிட்டு அப்புறம் நிறையா ராட்டினம்லாம் இருந்தது. பாப்பாவும் ராட்டினத்தில் ஏறணும்னு சொன்னால் அதனால் அவளை ஏற்றி விட்டுட்டு கிளம்புனோம். இந்த கோவில் கூடிய சீக்கிரமே டூரிஸ்ட் பிளேஸாக கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு நிறையா மக்கள் வந்து போகிறாங்க. Hoskote-ல இருந்து ஷேர் ஆட்டோ வசதியும் இருக்குது. அப்புறம் பைக்கில் கார்லன்னு அவ்வளோ கூட்டம் வருது. நாங்கள் இப்போ செகண்ட் டைம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் ரோடு ரொம்ப மோசமாக இருந்தது. இப்போ கூட்டம் வரனால ரோடெலாம் சரி பண்ணிட்டாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. நிறையா ஸ்டேட்டில் இருந்தும் கூட இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சு நிறையா பேர் இங்கே வர்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பெங்களூரில் இருக்கீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு ஒரு தடவையாவது போய் அங்கே என்ன நடக்குது அப்படின்றத கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மனசில் நினைக்கிற ஏதாவது ஒரு விஷயங்கள் கூட கண்டிப்பாக நடக்கும். எங்களுக்குமே அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதனால் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையாகவே இந்த கோயிலுக்கு போகலாம். கண்டிப்பாக உங்களோட பிரச்சனை எல்லாமே இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஓரளவு கம்மியாகவே இருக்கும். அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு மதியம் வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆயிருச்சு. அப்புறமே வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிட முடியாது அப்படின்றனால வெளியவே தான் ஹோட்டலில் பிரியாணியும் ஃப்ரைட் ரைஸும் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்களுக்கு சண்டே இந்த மாதிரி தான் போனது. இந்த கோவிலை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் பெங்களூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.